ஓம் சாந்தி. நாம் தினமும் ஆதிதேவ் பிரம்மா பாபாவின் சிரேஷ்டமான வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம். இன்று பாபா என்ன சொல்கிறார் என்று கேட்கலாம். ஆதிதேவ் தாதா தொழிலில் இருந்து விலகல். சுதந்திரமாக இருப்பதற்காகவே நான் தொழில் துறையிலிருந்து விலக விரும்புகின்றேன். எனக்கு இந்த வியாபாரத்தில் இருந்த ஈடுபாடு அகன்றுவிட்டது. மேலும் இந்த கலியுகம் அழியப் போகிறது என்கின்ற செய்தியை பகவான் எனக்கு அனுப்பியிருக்கிறார். ஆகவே நான் இதுவரை ஈட்டியுள்ள செல்வத்தை இறைவனுக்கு தொண்டு செய்வதில் செலவிட விரும்புகின்றேன். இதற்காக கணக்கு வழக்குகளையும் நீங்கள் எனக்கு காட்ட வேண்டாம். நீங்கள் எவ்வளவு எனக்கு சேர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மட்டும் நீங்கள் எனக்கு அளித்தால் போதும் என்று தாதா அவர்கள் தமது பாகஸ்தரிடம் கூறினார். தியானத்தில் மீண்டும் ஈடுபட தாதா அவர்கள் விரும்பினாலும் தமது பாகஸ்தரின் அன்புக்கு கட்டுப்பட்டு அவருடன் சேர்ந்து கணக்கு வழக்குகளை பார்ப்பதில் ஈடுபட்டார். ஆனால் அவற்றை முடிப்பதற்குள் அவருடைய மாமாவான மூல்சந்த் அவர்களின் உடல்நிலை குன்றியதாக செய்தி வந்தது. உடனே தாதா அங்கிருந்து புறப்பட்டார். தாதாவுக்கு அழியாத இறைஞானம் கிடைத்துவிட்டது. ஆனால் தாதாவின் பாகஸ்தருக்கு அழியக்கூடிய செல்வமே கிடைத்துள்ளது என்ற செய்தியை தன் குடும்பத்தாருக்கு அனுப்பினார். இதை அறிந்த அவருடைய குடும்பத்தினர் குழப்பத்தில் ஆழ்ந்தனர். ஆனால் தாதா அவர்கள் தமது மாமாவை காண பிரயாணத்தை துவக்கினார். புறப்படும் முன் அவர் பாகஸ்தர் அனுப்பிய தொகையை பெற்றுக்கொண்டார். சிந்து மாகாணத்தை அடைந்தபோது தாதா அவர்கள் முற்றிலும் மாறுதல் அடைந்தவராக காணப்பட்டார். மரணத்தை பற்றிய ஞானம். தாதா அவர்கள் சென்றடையும் முன்பே மூல்சந்த் அவர்கள் மரணம் அடைந்து விட்டார். சில நாட்களுக்கு பிறகு தாதா அவர்கள் மனக்கண்ணிலான் ஒரு அரிய காட்சியை கண்டார். தமது அறையில் தனிமையில் அமர்ந்திருக்கும் போது தனது மாமாவின் மரண காட்சியை கண்டார். ஒரு ஜோதி கால் பெருவிரலில் இருந்து மேல் நோக்கி புறப்பட்டு நெற்றியின் வழியாக வெளியேறியதை கண்டார். உடல் இயற்கை எய்தியது, ஆனால் ஆத்மா அழியவில்லை என்பதை தாதா உணர்ந்தார். இன்னும் சில நாட்களுக்கு பிறகு மற்றொரு திவ்ய காட்சியை கண்டார். சதுர்புஜ விஷ்ணு அவர் முன் தோன்றி, நான் நான்கு கரங்களுடன் இருக்கிறேன், நீதான் அது என்று கூறினார். பிறகு அவர் முன்பாக ஸ்ரீ கிருஷ்ணர், ஜெகநாத், பத்ரிநாத், கோதாரிநாத் ஆகியோரும் தோன்றி நீதான் அது என்று கூறினார்கள். இதை கண்டு தாதா அவர்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். ஆனால் இக்காட்சிகளின் உட்பொருளை அறிவதற்காக ஆழ்ந்த சிந்தனையில் ஈடுபட்டார். இந்த சமயத்தில் அவருடைய குரு அவருடைய இல்லத்திற்கு வருகை தந்தார். எப்பொழுதும் போல் அவரை விமரிசையாக வரவேற்பு அளித்து மரியாதை செலுத்தினார். இதற்காக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவு செய்தார். அங்கு நடந்த சற்சங்கத்திலும் அவர் கலந்து கொண்டார். தாதா அவர்களின் உடலில் எந்த மாறுதலும் ஏற்படாவிட்டாலும் அவர் நடந்து கொண்ட முறையில், பழகும் முறையில் பற்றற்று இருப்பது தெளிவாக புலப்பட்டது. தாதா அவர்களின் ஆத்மா அமானுஷ்யமான ஏதோ ஒன்றிலிருந்து சக்தி பெற்று வந்தது. அன்றைய இரவில் நடந்த சம்பவத்தை காணும் பாக்கியம் பெற்றிருந்த bk பிரஜிந்திரா அவர்கள் அதை பற்றி விவரித்தார். இவ்வாறு விவரித்தார். அதாவது, குருவின் உபன்வாசம் நடந்து கொண்டிருந்த போது திடீரென்று தாதா அவர்கள் எழுந்து தமது அறைக்கு சென்று விட்டார். அவ்வாறு சற்சங்கம் நடக்கும் பொழுது இதுவரையிலும் இவ்வாறு தாதா நடந்து கொண்டதே இல்லை. ஆகவே ஏதோ முக்கியமான காரணத்திற்காகவே அவர் அவ்வாறு நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று எனது ம மனதில் தோன்றியது. ஆகவேதான் அவரை பின்தொடர்ந்து சென்று அவருடைய அருகில் அமர்ந்தேன். யசோதா அவர்கள் மட்டும் குருவின் உபன்வாசத்தில் கலந்து கொண்டார். அதற்கு பிறகு அதிசய சம்பவம் நிகழ்ந்தது. இவ்வாறு bk பிரிஜிந்திரா தாதிஜி அவர்கள் கூறுகிறார்கள், அவர்களுடைய மருமகள். அடுத்த தலைப்பு, உலக சரித்திரத்தில் ஒரு முக்கியமான நேரம். தாதா அவர்களின் கண்கள் சிவந்து ஒளி வீச துவங்கின. அவருடைய முகத்திலும் பேரொளி தோன்றி அறை முழுவதும் சூழ்ந்தது. அந்த நேரத்தில் எனக்குள்ளும் ஒரு அசாதாரண மாற்றம் ஏற்பட்டது. என்னை அசரீரியாக அனுபவம் செய்தேன். அந்த அனுபவத்தை வர்ணிக்கவும் இயலாது. நான் வலுவற்று இருப்பதாக உணர்ந்தேன். எனது மனமும் தெளிவாக இருந்தது. யாரோ ஒருவர் தாதா அவர்களின் திருவாய் மூலம் பேசுவதை உணர்ந்தேன். முதலில் பேச்சு மெல்லிய குரலில் தோன்றி பிறகு சப்தம் அதிகரித்தது. அந்த அனுபவம் அஞ்சத்தக்கதாக இல்லாமல் வியக்கத்தக்கதாக இருந்தது. நிஜானந்த சொரூபம் சிவகோம் சிவகோம், ஞான சொரூபம் சிவகோம் சிவகோம். நிஜானந்த சொரூபம், ஞான சொரூபம், பிரகாச சொரூபம் என்பதுதான். இன்று வரை நான் பார்த்த அந்த அதிசய ஒளியும் காட்சியும் எனது மனதிலிருந்து அகலவே இல்லை என்று யார் சொல்கிறார்கள்? bk பிரிச்சந்திரா தாதிஜி அவர்கள் சொல்கிறார்கள். அப்பொழுது அந்த சூழ்நிலையே சக்தி வாய்ந்ததாக காணப்பட்டது. மேலும் எனக்கு அப்பொழுது ஏற்பட்ட அசரீரியான அனுபவம் இப்பொழுதும் என் நினைவில் உள்ளது. பிறகு தாதா அவர்கள் தமது கண்களை திறந்து வியப்புடன் சுற்றுமுற்றும் பார்த்தார். அவர் பார்த்த ஏதோ ஒன்று அவரை உலுக்கி விட்டிருந்தது. தாதா, நீங்கள் எதை தேடுகிறீர்கள் என்று நான் கேட்டேன். நான் ஒரு பேரொளியை பார்த்தேன். அதுதான் சக்தி. புதிய உலகினை பார்த்தேன். வெகு தூரத்திற்கு அப்பால் ஒருவர் இருக்கிறார். அங்கு பல நட்சத்திரங்களும் இருக்கின்றன. அந்த நட்சத்திரங்கள் பூமியை அடைந்தவுடன் ராஜகுமாரன் ராஜகுமாரி ஆக தோன்றின. ஒளியும் சக்தியும் நீ அத்தகைய உலகை படைக்க வேண்டும் என்று கூறியது. ஆனால் அந்த உலகம் எவ்வாறு உருவாகியது என்பதை அவர் கூறவில்லை. எவ்வாறு அத்தகைய உலகை உருவாக்க முடியும்? தாதா அவர்களிடம் பேசிக்கொண்டிருந்தது யார்? அவர்தான் எல்லாவற்றையும் விட உயர்ந்தவர் பரமபிதா பரமாத்மா சிவன். தாதா அவர்களின் உடலில் பிரவேசமானதை நான் கண்டேன்.
அதிசய இந்த நிகழ்ச்சியின் ரகசியத்தை உணர்ந்து கொள்வதற்காக தாதா அவர்கள் ஆழ்ந்து சிந்திக்க துவங்கினார். யார் இவர்? ஒப்பற்ற இந்த தன்னுணர்வை, ஒப்பற்ற ஞானத்தை, இந்த திவ்ய காட்சிகளை அளிக்கத்தக்க மகா சக்தி படைத்த இவர் யார்? இவர் பகவான்தான் என்பதை ஆழ்ந்து சிந்தித்து புரிந்து கொண்டார். பரமாத்மா சிவபெருமானே தனது உடலில் பிரவேசமானதை உணர்ந்து கொண்டார். விநாசத்தையும் சொர்க்கத்தையும் காட்டியவர் பகவான்தான். தாதாதான் பகவானுக்கு கருவியாகி புதிய உலகை படைப்ப படைப்பதற்கு உதவ வேண்டும். இவ்வாறு சிவ பகவானுக்கு ஒரு ஒப்பற்ற ரதமாக தாதா அவர்கள் மாறினார். அடுத்த தலைப்பு, உண்மையான கீதை மீண்டும் படைக்கப்படுகிறது. பகவானின் குழலோசை மீண்டும் ஒலிக்கத் துவங்கியது. தாதா அவர்கள் மீண்டும் ஆன்மீக அலைகளில் மூழ்கினார். பகவானே கீதை ஞானத்தை மிகவும் ரகசியமான முறையில் தமக்கு அளிக்கின்றார் என்பதை தாதா அவர்கள் உணர்ந்து கொண்டார். அந்த தெய்வீக ஞானத்தை தெளிவாக அறிய துவங்கியவுடன் தாதா அவர்கள் தமது புதிய உள் உணர்வில் நிலைத்திருந்து ஆனந்தம் அளிக்கும் சுய உணர்வை மென்மேலும் அனுபவிக்கலானார். கீதையின் மகா வாக்கியங்களை பற்றி ஆழ்ந்து சிந்தித்து அவற்றின் மெய் ஞானத்தை அறிய விளைந்தார். அவருடைய அனைத்து கேள்விகளுக்கும் தெய்வீக ஞானம் பதிலளித்தது. பகவானால் படைக்கப்பட்ட கீதையே உண்மையானது. இப்பொழுது உலகில் காணப்படும் கீதையில் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பகவானால் கூறப்பட்ட மகா வாக்கியங்களில் பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு உண்மையான ஞானம் அதில் தெளிவாக எடுத்துரைக்கப்படவில்லை என்பதை அறிந்தார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பகவான் கீதை ஞானத்தை அளித்தார். ஆனால் அதற்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது பகவானால் உருவாக்கப்பட்ட தேவதைகள் மார்க்கத்தில், அதாவது வாம மார்க்கத்தில் தமோ குணத்துல அவங்க சென்ற பிறகே ஸ்ரீமத் பகவத்கீதை எழுதப்பட்டது. ஆனால் உண்மையான கீதையை கேட்டவுடன் தாதா அவர்கள் இதுவரை படித்து வந்த கீதை என்கிற புத்தகம் பொருளற்றதாகி விட்டது. பகவானால் நேரடியாக அளிக்கப்படுகின்ற கீதைக்கு முன்பு இப்புத்தகம் எம்மாத்திரம்? தாம்தான் அர்ஜுனன், தாம்தான் பகவானுக்கு ரதமாகி உள்ளோம். தனது ஆன்மீக தாகத்தை தணிக்கவே பகவான் வந்திருக்கிறார் என்பதை தாதா அவர்கள் அறிந்தார். தாம் அளித்த வாக்குறுதியை காப்பாற்ற தமது பக்தர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்ய மீண்டும் ரகசியமான முறையில் வந்திருக்கிறார். ஆத்மா, இயற்கை, பகவான் ஆகியவற்றின் உண்மையான ஞானத்தை தாதா அறிந்து கொண்டார். ஸ்ரீ கிருஷ்ணராக பிறவி எடுத்தது முதல் பல பிறவிகளில் பல வேறுபட்ட அழியக்கூடிய உடல்களை தன்னுடைய ரதமாக தான் எடுத்து வந்ததை தாதா அறிந்தார். வெகு வெகு சீக்கிரம் இந்த துக்கம் நிறைந்த உலகம் அழிந்து சொர்க்கம் தோன்றப் போகிறது. தாதா தான் ஆதிதேவன், பகவானுக்கு சமமாக படைக்கப்படுகிறார். அது பூர்த்தியானவுடன் ஆதி தேவனாக முதன் முதலில் சத்யுகத்தில் பிறவி எடுப்பார். பகவானின் குரலை கேட்டது முதல் தமது உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஞானத்தை அளிக்க துவங்கினார். அவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள் என்று கேட்டவுடன் ஆனந்தத்தில் திளைக்க துவங்கினார்கள். தாதா அவர்களின் திருஷ்டியில் தோன்றிய பரமாத்மா அன்பை அனுபவம் செய்தார்கள். அது ஒரு புதுமையான அனுபவமாக இருந்தது. ஆத்மீக அனுபவத்தின் ஆனந்தத்தில் தாதாவும் மூழ்கினார். நீங்கள் ஒரு ஆத்மா என்று கேட்டவர்கள் அனைவரும் அந்த அனுபவத்தில் திளைக்க துவங்கினார்கள். ஏழை, செல்வந்தர், ஆண், பெண் ஆக அவரை அணுகிய அனைவரும் ஒப்பற்ற அனுபவத்தை அடைந்தனர். அவர்களுடைய வாழ்க்கை ஜோதி சுடர்விட்டு பிரகாசிக்க துவங்கியது. தங்களை ஒளியாக உணர்ந்தவுடன் மன அமைதியையும் அனுபவம் செய்தனர். அவர்களுடைய இச்சைகள், விகாரங்கள் மறைந்துவிட்டன. வாழ்க்கை முறையே மாறி உண்பது, உறங்குவது, பேசுவது, நினைப்பது, செய்வது ஆகிய சகல காரியங்களும் தூய்மையான முறையில் நடைபெற துவங்கின. தாதா அவர்களின் உடலில் பிரவேசித்த சிறிது காலத்திலேயே அனைவரின் வாழ்க்கையும் பரிவர்த்தனை ஆகிவிட்டன. தினசரி ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பகவான் தாதாவின் சரீர ஆதாரத்தில் தினசரி ஞானத்தை அளித்து வந்தார். தவறாமல் தினசரி ஆத்மீக ஞானத்தை பகவான் அளித்து வந்தார். தாதாவை நாடி வருபவர்களின் எண்ணிக்கையும் பெருகத் துவங்கியது. தந்தையைப் போல் அனைவருக்கும் ஒரே விதமான அன்பை அளித்து வந்தார். பொறுமையுடன், நேர்மையுடன், கருணையுடன் விளங்கினார். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான விதிமுறைகளை விளக்கி அனைவரையும் வைரங்கள் போல் ஜொலிக்க செய்தார். பகவான் அன்பு கடலானவர் என்பதை எல்லோரும் அறிவர். ஆனால் அவருடைய எல்லையற்ற அன்பை அனுபவம் செய்யும் பாக்கியம் அடைந்தவர்கள் யார்? தாதாவின் உடலில் பிரவேசமாகி தந்தை என்பதன் உண்மையை எடுத்து காட்டினார். தமது தெய்வீக குடும்பத்தினரை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து ஒவ்வொருவரின் தேவையையும் உணர்ந்து அதை பூர்த்தி செய்து வந்ததால் ஒரு சாதாரண ஆன்மாவும் பகவான் அன்பு கடலானவர் என்பதை அனுபவம் செய்யுமாறு செய்தார். சிவ பகவான் தாதாவின் உடலில் பிரவேசமானவுடன் அந்த ரதத்திற்கு பிரஜாபிதா பிரம்மா என்ற புதிய பெயரை சூட்டினார். பிரம்மாவின் வாய் மூலம் சிவபகவான் அளிக்கும் ஞானத்தை கேட்பவர்கள் அனைவரும் பிரம்மாவின் முக வம்சாவளி ஞான பிறவி குழந்தைகள், அதாவது பிரம்மாவின் ஆச்சாரத்தை கடைபிடிக்கும் பிராமணர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் முதியவராக இருப்பினும் சிவபகவானுக்கு இனிய குழந்தைகள்தான். அவர்கள் பிரம்மகுமாரர்கள், பிரம்மகுமாரிகள் என்று அழைக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் தூய்மையானவர்கள். அவர்கள் சிவபகவானால் வசீகரிக்கப்பட்டதால் பிரம்மாவுடனேயே தங்கிவிட்டனர். பகவானின் மீது கொண்டுள்ள அன்பு காரணமாக பரிசுத்தப்படுத்துகின்ற இந்த யஜ்யம் இவ்வாறுதான் தோன்றியது.
பிரஜாபிதா பிரம்மாவாகிய ஒரு ஆத்மாவுடன் துவங்கிய யக்ஞம் மென்மேலும் வளரத் தொடங்கியது. இதயத்தையும் கனியச் செய்தது. அவர்களின் கண்களுக்கு உலகமே வித்தியாசமான ஒன்றாகிவிட்டது. இவ்வாறு நானூறு விட்டில் பூச்சிகள் தீபத்தை நோக்கி பறந்து வந்தன. அதாவது நானூறு ஆத்மாக்கள் இந்த யக்ஞத்தில் தங்களை பூர்ணமாக அர்ப்பணித்தனர். இவ்வாறு துவங்கிய இந்த யக்ஞத்தில் எட்டு லட்சம் ஆத்மாக்கள் இப்பொழுது உள்ளனர். அவர்கள் அனைவரின் புத்தியும் பாபாவின் பக்கம் திரும்பிவிட்டன. அவர்கள் தங்களை புனிதப்படுத்தி வருகின்றனர். அவர்களுடைய குணங்களும் திவ்ய குணங்களாகி வருகின்றன. அவர்கள் பாபாவின் சக்தி முக்கிய அதிர்வுகளுக்கு வடிகாலாகி இந்த ஸ்தூல உலகில் அவற்றை பரவச் செய்து இயற்கையையே மாற்றம் செய்வதன் மூலம் பழைய உலகம் முழுமையாக மறைந்து போகவும் புதிய உலகமான ஸ்தாபனம் ஆகுவதற்கும் நிமித்தமாகவும் உதவியாகவும் இருந்து வருகின்றார்கள். அதுதான் சொர்க்கம், வருங்காலம். இன்னும் இறுதி காட்சிகள் தோன்றாததால் இந்த காவியம் இன்னும் முற்று பெறாமல் இருக்கிறது. இப்பொழுது முழு உலகமே பகவான் வந்துவிட்டதை அறியும் தருணம் இது. இன்னும் சிறிது காலத்தில் நாஸ்திகர்கள் திகைப்பார்கள், பக்தர்கள் ஆனந்தம் அடைவார்கள், பல வகைப்பட்ட தர்மத்தை சேர்ந்தவர்கள் குழப்பம் அடைவார்கள். சத்தியம் ஒளியுடன் விளங்கும். அதன் பிறகு குண்டுகள் வெடிக்க துவங்கும். இதுதான் மூன்றாம் மகா யுத்தம். அதுதான் இறுதி மகாபாரத யுத்தம். அணு ஆயுத போர் நம் அனைவரையும் சரீரத்திலிருந்து அகற்றிவிடும். பிறகு நாம் அனைவரும் சூட்சம உருவில் சூட்சம உலகை அடைந்த பிறகு தந்தையை மீண்டும் சந்திப்போம். அப்பொழுதுதான் தீர்ப்பும் தண்டனையும் கிடைக்கும். அதன் பிறகு நமது அன்பு தந்தையான சிவபகவான் நம் அனைவரையும் நமது அமைதி நிறைந்த இனிய வீடான பரந்தாமத்திற்கு, சாந்தி தாமத்திற்கு, முக்தி தாமத்திற்கு அழைத்து செல்வார். சரியான நேரத்தில் பகவானை அறிந்து கொள்ளுங்கள். இது இறுதி எச்சரிக்கை. சத்யுகத்திற்கு தகுதி எனும் உரிமை சீட்டு வழங்கப்படுகிறது. உங்களுடைய தந்தை அழைக்கின்றார். மீண்டும் அவருடைய நெருக்கமான குழந்தையாக மாறுவீர்களாக. மீண்டும் நாளை பார்க்கலாம் ஆதிதேவ் வரலாற்றை. அச்சா, ஓம் சாந்தி.